ஹாய் Redme Interio. இது வந்து சைட் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் சைட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 4 BH individual villa. இதில் பார்த்தீங்கன்னா கீழே 2 bedroom, hall, kitchen, pooja, study ரூம்லாம் பண்ணியிருக்கோம். பேக் சைட் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டு. இது ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 by 16. அதில் வந்து ஸ்டேர்கேஸ், அட்டாச் ஸ்டேர்கேஸ் வருது. ஸ்டேர்கேஸ் கீழே யூபிஎஸ் வருது. இந்த ஸ்டேர்கேஸ் டச் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட்டுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் டு பாட்டம் மாதிரி பண்ணியிருக்கோம். சீலிங் டச் பண்ணி ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்கோம். ஷோகேஸ் இருக்கிற மாதிரி ஓப்பன் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸ்ட்ரிப்லைட்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே வந்து நம்ம ஃப்ளோட்டிங் பண்ணல, நம்ம ஃப்ளோர் டச் பண்ணி தான் ஒரு பாக்ஸ் பண்ணியிருக்கோம். கிரே வித்து செஸ்னட் டீக்குன்னு சொல்லுவாங்க இந்த டீக் கலர், ஓகேங்களா. அதில் நம்ம ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு மார்பிள் பேட்டர்ன்ஸ் கொடுத்து பின்னாடி ஸ்ட்ரிப்லைட்ஸ் கொடுத்துருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ தான் கஸ்டமர்ஸ் இங்கேயும் ஒன் வீக் தான் ஆச்சு கஸ்டமர்ஸ் வந்து இனிமேல் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொன்றா பாருங்கள். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோகோஸ் மாதிரி கொடுத்து இந்த தீம் தாங்க. அந்த கரெக்டாக நான் தீம் வந்து நான் நிறைய பிக்சர்ஸ் இருக்கும். நம்ம வீட்டுக்கு எந்த யூனிட் டிவி பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த கலர் வாட்ரூப் பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. அது எல்லாமே நீ கூகுள்லேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் சாய்ஸ் பண்ணி இந்த டிவி யூனிட் வந்து சூஸ் பண்ணாங்க. அதோட நம்ம அதை மேட்ச் பண்ணி அந்த அதுக்குள்ள கலர் பேட்டர்ன் எடுத்து அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணது தான் இந்த அவுட்புட் பாருங்கள். சூப்பராகவே இருக்குது. இது வந்து grey with teak with marble pattern. Back side பார்த்தீங்கன்னா லோவர்ஸ் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது 13 ஃபீட் இருந்திருக்கு, ஒரு 1 ஃபீட் மட்டும் இறக்கியிருக்காங்க. ஸோ 12 ஃபீட்டில் சீலிங் ஹைட் இருக்குது. ஏன்னா சீலிங் நீங்கள் 10 ஃபீட் வைக்கும்போது ஒரு ஃபால் சீலிங் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 1 ஃபீட், 1 ஃபீட்டை 2 ஃபீட் இறக்கிட்டீங்கன்னா 8 ஃபீட் 8.5 ஃபீட் இருக்குங்க. இன்கேஸ் பவர் ஷட் டவுன் ஆச்சு அப்படின்னா நம்மளால் உட்கார முடியாது ஹாலில். அதுக்கு வேண்டி தான் எந்த அளவுக்கு நம்ம சீலிங் ஹைட்டாக போகிறோமோ அந்த அளவுக்கு ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். நீங்கள் டவுனாக டவுனாக பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் கம்மியாகும். அந்த மாதிரி தான் ஹோட்டல் ரூம்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ரூம்ஸ் சைஸ் கம்மியாகும், ஏசி போட்டிருப்பாங்க, நல்லா கூலிங் ஆயிரும். பட் நம்ம வீட்டுக்குன்னு அது செட் ஆகாதுங்க. மெயின் திங் ஃபால் சீலிங் எதுக்குன்னா ஒன்று அழகாக இருக்கிறதுக்கு, தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீட்டு இறங்காமல் இருக்கிறது அந்த ஃபால் சீலிங். நம்ம அதில் நம்ம பேட்டர்ன் கொடுத்து பண்ணுறது தான். நம்ம அழகுக்குன்னு எடுத்து போயிட்டோம் பாருங்கள். அதே மாதிரி இது வந்து ஒன்ஸ் பண்ணுறது தான். நல்ல பிராண்டு, செங்கோபியன் பிராண்டு, செங்கோபியன் எக்ஸ்பர்ட் சேனல் அந்த மாதிரி இருக்குங்க. சில பிராண்டட் போனீங்கன்னா 20 to 25 years இந்த ப்ராப்ளம் வராது. நீங்கள் இதுலேயும் விலை கம்மி போயிட்டீங்கன்னா இந்த அப்படியே இந்த சீலிங் வந்து உடஞ்சி கீழே விழுந்துருங்க. அப்புறம் பெரிய ஒர்க்கு, இந்த லைட்டு இருந்து எல்லாமே எலக்ட்ரிக்கல் லைட்டு என்டையராக வேலை செய்யும்போது அரௌண்ட் ஒரு 1.5 2 லேக் பக்கம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதாயிரும். அதனால் எங்கெங்கே டச் பண்ண மாட்டோம் அப்படி ஒன்ஸ் பண்ணிவிட்டு டச் பண்ணக்கூடாதுன்னா அங்கே குவாலிட்டியாக போய்க்கோங்க. பாருங்கள், இது கம்ப்ளீட்டாக நம்ம UPVC material தான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அது அவுட்புட் சூப்பராகவே வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு வீட்டும் ஒவ்வொரு வீட்டும் அமைப்பு, அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ஸு, கலர்ஸு கஸ்டமர் சாய்ஸ் பண்ணுவாங்க. இங்கவே இந்த கிரே வித் டீக்கில் சூப்பராகவே பண்ணியிருக்கும் பாருங்கள்.
அடுத்த பூஜா. பூஜா டோர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மகாகனியில் டோர் போட்டிருக்காங்க. சில வில்லேஜ் ஸ்டைலில் அந்த சைஸ் ஒரு சில ஊரில் போனீங்கன்னா அந்த பூஜாவுக்கு பார்த்தீங்கன்னா நிலம் எல்லாமே உட்டனில் போயிடுவாங்க. மற்றதெல்லாம் தான் நம்ம ப்ளைவுட்டில் போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சில இப்போ இந்த சிட்டி அந்த சில ஊரில் பார்த்தீங்கன்னா சிட்டி லிமிட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது தாண்டி போகும்போது agriculture land, agri farm land வரும்போது அங்கே நம்ம வீடு பில்ட் பண்ண ஆரம்பிக்கும் இல்லைங்களா? இப்போல்லாம் அப்போ வீடு பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்து கரையான் ப்ராப்ளம் ஜாஸ்தி வர வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன தான் வீடு கட்டி நம்ம உள்ளுக்குள்ளே அந்த டெர்மினேட் ப்ரூஃபு டெர்மினேட் அந்த மாதிரி பண்ணதுக்கு லிக்விட் போட்டது அந்த லிக்விட் போட்டதுக்கு ஆனாலும் சம் இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த கரையான் மேலே வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வேண்டி தான் என் கஸ்டமர்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணிட்டாங்க. UPVC material first quality choose பண்ணி நம்ம அதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பூஜா ஒரு மார்பிள் பேட்டர்ன், ரெண்டு சைடுமே லூவர்ஸ் கொடுத்து ஒரு சிஎன்சி கட்டிங் பண்ணி பாருங்கள், சின்ன ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்து ஒரு அக்ரலிக் ஷீட் கொடுத்து எனி பேட்டர்ன் தான். இந்த பூஜா தனியாக செப்பரேட்டாக ரூம் கொடுத்தாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ட்ரேஸ், ஒரு ட்ரா, ரெண்டு சைடுமே பூஜா திங்ஸ் வைக்கிற மாதிரி நம்ம ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டனில் ரோஸ் கோல்டில் ஹேண்டில்ஸு, ஒரு கோல்டன் ஸ்டிப்ஸு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா சக்கரா அதில் இந்த மாதிரி நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குது, நிறையா மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூகுளில் நிறையா பிக்சர்ஸ் இருக்குது. நமக்கு யூசேஜ் தகுந்த மாதிரியும் நமக்கு மெயின்டைன் தகுந்த மாதிரியும் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நாங்கள் அதை வச்சு நம்ம ரூமுக்கு செய்து செட் ஆகும், என்ன கலர் கொண்டு போகலாம், நாங்கள் ஐடியா சஜஷன்ஸ் நான் சொல்கிறோம். பாருங்கள், மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம லாஃப்ட் வித் வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். இங்கேயும் ஒயிட் வித் டீ கலர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே நம்மளே கஸ்டமைஸ் பண்ணது தான். பாருங்கள், சீட்ஸ் எங்கேயுமே போடலை. ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து, ஏன்னா நீங்கள் ஸ்டோன்ஸ் போட்டிங்கன்னா எதுவுமே கஸ்டமைஸ் பண்ண முடியாது. எங்கள் ஹேங்கர் கொடுத்துருக்கோம். கீழே ஹேங்கர் இங்கே ஃபிட் பண்ணால நம்ம இது வந்து ரிமூவபிள் செல்ஃப்ஸ் பார்க்க ரியலாக உட்டு மாதிரி இருக்கும். பட் உட்டு இல்லை, இது எல்லாமே UPVC first குவாலிட்டிங்க. ஏன்னா அந்த கலர் ப்ரீமியம் கலர் இருக்குதுங்க. அந்த ப்ரீமியம் கலர் போடும்போது பார்க்க ரியலிட்டிக்காக உட்டு ஃபீல் இருக்கும், உட்டோட கலர்ஸ் இருக்கும். பாருங்க, ஃபினிஷிங்னு சூப்பராக இருக்குது. ஒரு 6 டோர் வார்ட்ரோப், ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ட்ராஸ் கொடுத்துருக்கு. மிரர் பின்னாடி செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கு.
கரெக்டான ஹேண்டில்ஸு, நாப் வைக்கிற நாபுஸு, அந்த மாதிரி அந்த டோருக்கு அந்த மாதிரி ஹேண்டில்ஸ், நாப்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹைலைட்டாக காமிக்கும். அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த டோர்ஸே அழகாக காமிக்கும் பாருங்கள். கலர் தான் மெயின். சின்ன ரூமாக இருந்தாலுமே அந்த கரெக்டான கலர், கரெக்டான அந்த பொசிஷனோட அந்த என்ன நீட் இருக்கோ அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே ஹைலைட்டாக காமிக்கிறது இது. இது full and full UPVC first quality மெட்டீரியலுங்க, texture quality. ஹாலில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பூஜா, இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஒரு ஸ்டடி டேபிளுங்க, ஸ்டடி யூனிட். ஸ்டடி ரூமுக்கு கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு 2 சைல்டு உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஸ்டடி பண்ணுறதுக்கும் கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். லெக் ஸ்பேஸ் இங்கே ஒரு பர்சன், இங்கே ஒரு பர்சன், அதுதான் லெக் ஸ்பேஸ் கொடுத்தாச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஈச் 3 ட்ராலி, ஈச் 3 ட்ரா கொடுத்துருக்கோம் பாருங்கள். 2 பேர்த்துக்கும் 3 ட்ரா கொடுத்துருக்கோம். ஒரு ஒயிட் வித் உட்டன் கலரில், இது வந்து உட்டன் ப்ரௌன் கலர் சொல்லுவோம். இந்த உட்டன் ப்ரௌன் கலரில் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு புக் செல்ஃப்ஸு ரொம்ப நீட்டாக கரெக்டான கலர்ஸ் கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு மேலே ஸ்லாப்ஸோ ஆர் கிளாஸஸ் போடும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டடி டேபிள் ப்ரப்போஸ் பண்ணும்போது அதுக்கு அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் அவங்க பெருசாகும்போது அவங்க லேப்டாப் யூஸ் பண்ணுறது, கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதுக்கு அந்த ப்ளக் பாயிண்ட் கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நாளைக்கு இல்லைன்னா நம்ம தனியாக எடுத்துக்கொண்டவங்க ஒயர் விசிபிளாக தெரியும். விசிபிளாக தெரியாமல் இருக்கிறது தான் நம்ம ப்ளக் பாயிண்ட் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஹால்ஸ் என்ட்ரன்ஸில் நம்ம கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஒரு உட்டன் பேனலிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். என்ட்ரன்ஸில் பேனலிங் பண்ணி சின்னதாக ஒரு பர்குலா கொடுத்து வச்சுருக்கோம். இந்த ஃப்ளவர் பாட்டில் வச்சுருக்காங்க. ரொம்ப ஓப்பனாக இல்லாமல் ஒரு 2.5 ஃபீட்டுக்கு நம்ம ஒரு பர்கா டிசைன் கொடுத்துருக்கோம். அது நியர்பை ஸ்டேர் கேஸ் கீழே அந்த அங்கே பெப்பிள்ஸ் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வேண்டி அந்த திட்டு கட்டிட்டாங்க. அங்கே பெப்பிள்ஸ் போடுறதுக்கு அந்த லைட்ஸ் போட்டுருக்கோம். உள்ளுக்குள்ளே அந்த ஒயிட்டாக தெரியாமல் இருக்கிறதுக்கு உள்ளே பேனலிங் சீட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அங்கே டெக்கரேட்டிவ் ஐட்டம் வைக்கிறனால நம்ம ஃபுல் அண்ட் பேனலிங் ஷீட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அப்படியே ஒரு கிச்சன் பார்க்கலாம் உள்ள. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா Island Kitchen, ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பாருங்கள். கிச்சன் சூப்பராகவே இருக்குது. இங்கே வந்து நம்ம full and full UPVC first குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம். இதில் ஃபுல் அண்ட் பார்த்தீங்கன்னா ஜி ப்ரொஃபைல் கொடுத்து சாஃப்ட் க்ளோஸ் இன்ச்சஸ் நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். டால் யூனிட்ஸ் கொடுத்துருக்கோம்.
இங்கே ஓவன் வைக்கிறதுக்காண்டி நம்ம பிக் செல்ஃப் கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டு, சிங்க்கு மேலே டாப் கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா full and full white quartz போட்டிருக்காங்க. டிட்டர்ஜென்ட் ஹோல்ட்ரு, டஸ்ட்பின் ஹோல்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். Kitchen Island kitchen. இங்கே ஸ்பேஸ் பார்த்தா கீழே ஃபுல்லாகவே நம்ம டெக்ஸ்சர் ஃபினிஷிங் கொடுத்து பிளாக் கலர் ப்ரொஃபைல் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். Black colour tandem box handles, அது பூரா G profile handles, soft close. மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் நம்ம ஒயிட் கலர் டைல் ஃபிக்ஸ் பண்ணால நம்ம ஒயிட் கலர் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். கீழே பாட்டம் ஃபுல்லாகவே கிரே கலர் வித் ஒயிட்டில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது ஹைட்ராலிக்கு, ஸ்பைசஸ் ரேக்கு, சிம்னி, ஒரு 4 டோர், ஒரு வால் யூனிட்டு, ஒரு லென்த்தாக ஒரு ஸ்பைசஸ் ரேக் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே ஒரு 3 விக்கர் பேஸ்கெட்ஸ். இங்கே ட்ராலி பார்த்தீங்கன்னா ஒரு 7 ட்ராலிஸ் கொடுத்துருக்கோம். கிச்சன் அந்த எந்த அளவுக்கு பெருசு, நான் பிக் சைஸாக இருக்கும்போதும் எந்த அளவுக்கு நம்ம யூசேஜ் பண்ணுறோமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராலிஸ், டேண்டம்ஸ் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நிறைய அசசரிஸ் ஃபிட்டிங்ஸாக இருக்குது. இங்கே எனக்கு 7 ட்ராலிஸ் போகுதுன்னு சொன்னால நம்ம 7 ட்ராலிஸ் மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு 3 விக்கர் பேஸ்கெட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு நான் Island Kitchen, ஒரு Island Kitchen பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Island Kitchen பொறுத்த வரையும் நம்ம வெஜிடபிள் கட் பண்ணுறதோ, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதோ நிறையா யூஸ்ஃபுல்லாகும் இந்த Island Kitchen. ஏன்னா கிச்சன் ஏரியா பெருசாக இருக்கும்போது இந்த Island Kitchen பண்ணால் அது ஒரு தனி லுக்கு, அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே இந்த கிச்சன் ரூம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது பாருங்கள். என்ன ஹைலைட்னா அந்த கலர் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக குவாட்ஸ் வந்து ஒயிட் கலரில் கொடுத்தனால ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்ட்ரு, ஒரு டைனிங். இது ஃபுல்லாகவே நம்ம லூவர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த வால் தெரியாமல் இருக்க நம்ம லூவர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஃப்ரிட்ஜ் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹைலைட்டாக ஒரு பிளாக் வித்து எல்லோ கலரில் ஃப்ரிட்ஜ் இருக்குது பாருங்க. அது போக அந்த உள்ள பீம் வரும். அந்த பீமையும் நம்ம என்ன பண்ணோம், ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இனி ஸ்பாட் லைட்டில் ரெண்டு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம், லைட்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஹேங்கிங் லைட்ஸ் வருது. பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் இங்கே வரதுனால நம்ம இங்கே ஒயரிங் கொடுத்துருக்கோம். இன்னும் அந்த லைட் ஃபிட் பண்ணல, ஃப்யூச்சரில் அதை ஃபிட் பண்ணிடுவாங்க. ஹேங்கிங் லைட்ஸ் வரும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் லாஃப்ட்டு வித்து ஒரு ஸ்டோரேஜ் க்ராசரி வைக்கிறதுக்கு வேண்டி நம்ம இங்கே ஒரு கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது நம்ம ஃபுல் லென்த் ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் கொடுத்து சாஃப்ட் க்ளோசஸ் வச்சுருக்கோம். ஏன்னா தனியாக எப்போ கிச்சன்னு சின்னதாக இருக்கும்போது தனி ஸ்டோரேஜ் ரூம் வைக்கும்போது நிறைய திங்ஸ் வைக்க முடியாதுங்க. ஒவ்வொன்று ஒவ்வொரு தூரம் போய் போயிட்டு வரணும். அதனால் கிச்சனுக்குள்ளே ஒரு பிக் சைஸில் ஒரு க்ராசரி வைக்கிறதுக்கு வேண்டி ஒரு பெரிய கம்பார்ட்மெண்ட்டே பண்ணிட்டோம். ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டே பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு மேலே அப்படியே லாஃப்ட்டு இது கம்ப்ளீட்டாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் UPVC மெட்டில் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் ஓவன் வைக்கிறதுக்காண்டி அந்த பிக் செல்ஃப் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த கிரேக்கு பிளாக் கலர் ஜீப்பஃபே கொடுக்கும்போதும் சாஃப்ட் க்ளோஸ் இன்ச்சஸ் கொடுக்கும்போது சூப்பராகவே இருக்குது. இந்த கலர்ஸ் கரெக்டாக இருக்குது. மேலே போட்ட குவாட்ஸ் கரெக்டாக இருக்குது. இந்த வால் டைல் அது சூப்பராக இருக்குது பாருங்கள்.